வணக்கம் மக்களே, தினமும் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க மக்களே, நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். அதை போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி பார்க்கலாம். ஸோ வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நிறையவே நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நெல்லிக்காயில் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? நெல்லிக்காய் சட்னி, நெல்லி துவையல், நெல்லி பொடி, நெல்லி தொக்கு, தேன் நெல்லி, நெல்லி ஊறுகாய் அப்படின்னு வந்து பல விதமாக செய்யக்கூடிய அந்த நெல்லிக்காய் வந்து கூந்தல் முதல் பாதம் வரை உடலை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வந்து அற்புத மருத்துவ குணங்களை அளிக்குது. வைட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்யும். நெல்லிக்காய் தினமும் வந்து சாராக்கி குடிப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அதிக புளிப்பும் கொஞ்சமாக இனிப்பும் எஞ்சிய துவர்ப்பும் சற்றே கசப்பும் வந்து கொண்டிருக்கக்கூடிய நெல்லிக்கனி வந்து பரவலாக வந்து மக்கள் பயன்படுத்துறது ரொம்ப ஆரோக்கியங்களை வந்து கொண்டதாக வந்து பார்க்கப்படுது. ஸோ பழங்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த துவப்பும் இந்த கசப்பும் கொண்ட இந்த அற்புதமான விஷயங்கள் ரொம்ப வந்து முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயுர்வேதத்துலேயும் சரி, சித்த மருந்துகளிலும் சரி, ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒன்று அப்படின்னா இந்த ஒரு நெல்லிக்காய். முதுமையை தள்ளி போட்டு நம்மளுடைய உடல்நலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஒரு நெல்லிக்கனியில் அதிகமாக இருக்குதுங்க. ஸோ அப்படி அதில் என்னென்ன தான் இருக்குது, நம்ம அதை எப்படி பயன்படுத்தலாம்? நெல்லிக்காயை அப்படியே வந்து சாப்பிட்றதும் நல்லது, அதை சாறாக்கி தினமும் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதும் அதோட நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம் முழுமையும் மருத்துவ குணங்களை கொண்டிருக்குது. சிறு சிறு இலைகள் கொண்டு கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய சிறு நெல்லியும் பெரிய நெல்லிக்காயும், அதாவது பெரிய நெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய காட்டு நெல்லி, ரெண்டுமே வந்து நற்குணங்களை கொண்டிருக்கு. நெல்லி மரத்தின் பட்டை, வேர், இலை, பூ அனைத்துமே வந்து மருத்துவ பொருட்களில் வந்து பயன்படுத்துகிறது. நெல்லிக்காயை வந்து சிறு வயது பள்ளி பருவத்திலிருந்தே நம்ம வந்து பயன்படுத்தியிருப்போம். நெல்லிக்கனியில் வந்து பார்த்திங்கன்னா 80% நீர் சத்து நிறைஞ்சிருக்கு. இதனுடன் புரத சத்து, மாவு சத்து, நார் சத்து, வைட்டமின், இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கரோட்டின், பாலிஃபினாலிக் அமிலம், வைட்டமின் சி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வந்து நிறைஞ்சிருக்குங்க. ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய இது வந்து ஆப்பிளை விட அதிக அளவு சத்துக்களை வந்து கொண்டு இருக்குது அப்படின்றது தான் உண்மைங்க. ஸோ 100 கிராம் நெல்லிக்கனியில் இருக்கக்கூடிய சத்துக்களை பார்த்துக்கோங்க. ஆரஞ்சு பழத்தை விட 20 மடங்கு வைட்டமின் சி சத்து இருக்குது. ஆப்பிளை விட 3 மடங்கு புரத சத்து நெல்லிக்காயில் இருக்குது. உடல்ல இரும்பு சத்து கிரகிப்பதை நெல்லிக்காய் வந்து ஊக்கப்படுத்துகிறது.
நெல்லிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து 82%, புரத சத்து 0.5%, கொழுப்பு 0.1%, மாவு சத்து வந்து 14%, நார் சத்து 3.5%, கால்சியம் வந்து 50 யூனிட், பாஸ்பரஸ் 20 யூனிட், இரும்பு 1.2 யூனிட், வைட்டமின் சி, இந்த மாதிரி வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடிய உறுப்பு இதயம் தாங்க. ஸோ உடலில் இருக்கக்கூடிய இதர உறுப்புகளுக்கு ரத்தம் பாய்ச்சக்கூடிய வேலையை செய்வது இதயத்தின பொறுப்பு தான். அதனால் மற்ற உறுப்புகளை விட இதயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேணும். ஸோ நெல்லியில் இருக்கக்கூடிய குரோமியம் சத்து இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை வராமல் தடுக்குது, இதய தசைகளை வந்து வலுவாக்குகிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குது. ஸோ இதய வாழ்வுகளில் இரத்த குழாய்களை ஏற்படக்கூடிய அடைப்புகளை சீராக வைக்குது, மாரடைப்பு வருவதை தடுக்குது, இதயத்திற்கு வந்து வலு கொடுக்குது அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வெளியாயிருக்கு. ஸோ நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா உடலை தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுது. உடலில் இருக்கக்கூடிய புரத சக்தி அதிகரித்து உடல் எடையை வந்து கட்டுக்குள் வைக்க உதவுது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு நெல்லிக்காய் வந்து நிச்சயம் வந்து பலன் தரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கி ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கக்கூடிய ஒன்று. சிறுநீரகங்கள் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வடிகட்டி வெளியேற்றக்கூடிய வேலையை செய்து சிறுநீரகம் வந்து வெளியேற்றப்படுவதில் ஏதாவது பிரச்சனை இருப்பவர்களுக்கு சிறந்த சிறுநீர் பெருக்கியாக வந்து நெல்லிச்சாறு செயல்படுகிறது. அப்படியான சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய நெல்லிக்கனி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நீர் சத்துக்களை கொண்டிருக்கும். நெல்லிக்கனி சிறுநீரகத்தில் படியக்கூடிய சிட்ரேட் மற்றும் கால்சியம் படிமங்கள் கற்களாக மாறுவதை தடுத்து அவற்றை கரைத்து சிறுநீர் வழியாக வந்து வெளியேற்றுகின்றன. தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக கோளாறு தடுக்கப்படுவதோடு சிறுநீர் பிரிவதில் பிரச்சனை வந்து இருக்காது அப்படின்னு வந்து நிறைய சொல்கிறாங்க. இன்று கால்சியம் பற்றாக்குறையால் வந்து சிறு வயதிலேயே மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இந்த மாதிரியான நிறைய பாதிப்புகள் உள்ளாகிறாங்கல்ல. இந்த கால்சியத்தை வந்து நிறைவு செய்யக்கூடிய வகையில் நெல்லிக்கனியில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து வந்து அதிகமாக செயல்படுது. வளரும் குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் நெல்லி சாறுடன் தேன் கலந்து கொடுத்து வந்தால் உறுதியான எலும்பை வந்து பெற்று ஆரோக்கியமாக வந்து வளருவாங்க. உணவு செரிமானமாகவும் அதிலிருந்து பெறப்படக்கூடிய ஊட்டச்சத்தை உடலுக்கு வந்து எடுத்து செல்வதிலும் பித்த நீர் செயல்படுது. இந்த பித்தத்தை ஆரோக்கியமாக வந்து நம்ம வச்சுக்கணும். பித்த கற்கள் எல்லாம் வந்து கரைக்கணும் அப்படின்னா பித்தப்பையில் கற்கள் வந்து உருவாகாமல் தடுக்க நெல்லி சாறு வந்து ரொம்ப முக்கியம். நெல்லி சாறு கல்லீரலில் உண்டாகக்கூடிய நோய் தொற்றுகளையும் கிருமிகளையும் வந்து அழிக்குது. இதனால் மஞ்சள் காமாலை வராமல் வந்து தடுக்கப்படுது. மேலும் சிறுகுடல், பெருங்குடல் போன்றவற்றில் தங்கக்கூடிய உணவு கழிவுகள் இந்த உறுப்புகளை பலவீனப்படுத்தும். இந்த கழிவுகளெல்லாம் வெளியேற்றி உறுப்புகளை வந்து பலப்படுத்த நெல்லிக்கனி வந்து பயன்படுது.
பெண்கள் வந்து கருவுற்று இருந்தால் இந்த கரு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், உடல் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நெல்லிக்கனி பயன்படுத்தணும். உண்ணக்கூடிய உணவு வந்து பெரும்பாலான நோய்க்கு மூல காரணமாக இருக்குது. அப்படி ஆரோக்கியமான உணவை தேடி எடுத்துக்கொண்டா முழுமையான சக்திகளை வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க மக்களே. தொடர்ந்து சாப்பிடுங்க. அதே நேரம் தினமும் வந்து நம்ம ஜங்க் ஃபுட்டோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறத தவிர்த்துட்டு நம்ம ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும், நிறைய வந்து தெரிஞ்சுக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. நெல்லிக்கனியை தினமும் பயன்படுத்துங்க. ஸோ நெல்லிக்காய் எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெல்லிக்காய் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வைத்துட்டு என்ன பண்ணுங்கள், தேனில் வந்து ஊற வச்சுட்டு அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. ஸோ தேன் நெல்லிக்காய் வந்து நாட்டு மருந்து கடைகளில் இன்றளவும் கூட விற்றுட்டு வராங்க. நம்மளே வந்து வீட்டில் வந்து பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தேன் நெல்லியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வாய்ப்புண்ணால் அவதிப்படும் போது நெல்லி இலையை வந்து நீரில் போட்டு கொதிக்க வைத்து வாய் கொப்பளித்து வந்தால் வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் கூட வெளியேறிடுமா. இப்படி வந்து அவ்வளோ நன்மைகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நெல்லிக்கனியை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முடி வளர்ச்சி, சரும வந்து புத்துணர்வடைய செய்வது, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உண்மையாகவே வந்து அறிவியல் ஆராய்ச்சியின் படி நிரூபிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.